வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Chandrayaan 3 இந்த மிஷினோட இப்போதைய அப்டேட்டை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கடந்த 14ஆம் தேதி உலகமே இந்தியாவை திரும்பி பார்த்த ஒரு பொன்னான நாள். ஏன்னா பணம் படைச்ச நாடுகளே இந்த விண்வெளி சார்ந்த ஆய்வுகள் இருக்குல்ல, இதில் பெருசாக நாட்டம் கொள்றதில்ல. அதுக்கு காரணம், அவங்க என்னதான் பணத்தை போட்டு செலவு பண்ணி ஒரு மிஷனை முன்னெடுத்தாலும் அது ஈஸியாக வெற்றி அடைவது கிடையாது. அமெரிக்காவே எடுத்துக்கோங்களேன், அவங்களால isro செலவு பண்ணுற அளவு இருக்குல்ல பட்ஜெட்டு, அதை வச்சு ஒரு மிஷனில் ராக்கெட்டை கூட லான்ச் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தான் அவங்க பட்ஜெட்டை போடுவாங்க. அவ்வளோ பட்ஜெட் போட்டு தான் ஒரு விஷயத்தில் அவங்க சக்ஸஸ் ஆவாங்க. ஆனால் isro பொறுத்த வரைக்கும் விதிவிலக்குங்க, உலக நாடுகள் மத்தியிலே விதிவிலக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம குறைந்த பட்ஜெட்டில் ஒரு பெரிய திரைப்படம் இருக்குல்ல, அந்த ஒரு திரைப்படத்துக்கு எந்த அளவு பட்ஜெட்டை போட்டு எடுப்பாங்களோ அந்த பட்ஜெட்டோட கம்மியாக நாம ஒவ்வொரு மிஷனையும் சாத்தியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில தான் கடந்த 14ஆம் தேதி chandrayaan 3 விண்கலம் விண்ணில செலுத்தப்பட்டுச்சு. பொன்னில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாள். பூமியை சுற்றி அந்த விண்கலம் கரெக்டாக நிலைநிறுத்தப்பட்டுச்சுங்க. இது ஆக்சுவலாக 36,500 கிலோமீட்டர் இன்டூ 170 கிலோமீட்டர் அப்படின்னு வரையறுப்பாங்க. குழம்பிடாதீங்க, ஒன்றும் இல்லைங்க. இப்போ இதுதான் பூமி அப்படின்னா நாம விண்கலனை செலுத்திட்டோம்ல இந்த chandrayaan 3 mission சார்ந்து பூமிக்கு நெருக்கமாக அந்த விண்கலம் சுத்துது பார்த்தீங்கன்னா இதுதான் 170 கிலோமீட்டர். இதுவே நீள்வட்ட பாதையாக போகிறப்ப இவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் கிடைக்குதுல, இதுல அதிகபட்சமாக தூரம் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் 36,500 கிலோமீட்டர். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மைண்டில் வச்சிருக்கீங்களா, அதோட அப்படியே இந்த பிக்கை பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். நாம ராக்கெட்டை லான்ச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த ராக்கெட் கழண்டுறோம் தனியாக. அந்த விண்கலம் இருக்குல்ல, அதை நம்ம லேண்டர் ரோவர் இருக்கிறது, அந்த விண்கலம் மட்டும் பூமியை நீள்வட்ட பாதையில கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு ஒரு நீள்வட்ட பாதையை அடைய அடைய இந்த பாதையை எக்ஸ்டெண்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கும். இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி போய் தான் கடைசியில் நிலாவோட நீள்வட்ட பாதை இருக்குல்ல, நாம் அதை அடைவோம். இது வரைக்கும் நாம கொடுக்குற பவர் மூலமாக ஃபுல்லாக அந்த விண்கலம் இயங்கும். இதுக்கப்புறம் நிலாவோட ஈர்ப்பு இருக்குல்ல, வெளிப்புற ஈர்ப்பு, இதை மையமாக வச்சுக்கிட்டு நம்ம விண்கலம் அப்படியே அதை சுற்றிக்கிட்டு வரும். இந்த ப்ராசஸ்ல எப்படின்னா தலைகீழாக நடக்குங்க. அதாவது பூமியிலிருந்து நம்ம விண்கலம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ல இருந்து அப்படியே கொஞ்சம் ஹையஸ்டா போயிட்டு இருந்துச்சு இந்த நீள்வட்ட பாதை சார்ந்து. ஆனா இது நிலாவை நெருங்கினதுமே ஹையஸ்ட் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதுல இருந்து அப்படியே ஷார்ட் ஆகிட்டே வரும். நிலாவிலிருந்து கரெக்டாக 100 கிலோமீட்டர் மேலே அந்த ரேஞ்சுக்கு வந்த உடனே நம்ம விண்கலம் நிலாவில் தரையிறங்க தயாராகும். புரிஞ்சிடுச்சா? இதுதான் நம்மளோட பயணத்திட்டம். இப்போ இந்தியர்களே பல பேருமே நினச்சிக்கிட்டு இருக்கிறது, நாம் ஒரு 70% வரைக்கும் ஜெயிச்சிட்டோம்ப்பா, ஓகேப்பா, இன்னும் 30% அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா மக்களே, லிட்டரலாக 5 ஸ்டெப்ஸ் இருக்கு. இந்த 5 ஸ்டெப்ஸில் நாம மொதல் ஸ்டெப் தான் இப்போ நிறைவு பண்ணியிருக்கோம். இதை மனசில் வச்சுக்கோங்க. இன்னும் 4 இருக்கு. இல்லை, மொதல் ஸ்டெப்புக்கு பேர் என்னன்னா எர்த் பவுண்ட் மேனுவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, இந்த பூமி சார்ந்த நீள்வட்ட பாதை அப்படியே விண்கலம் சுத்துறது விரிவுபடுத்த வந்திருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் எர்த் பவுண்ட் மேனுவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டாவது insertion into the lunar orbit. இந்த நிலாவோட சுற்றுவட்ட பாதை இருக்குல்ல, அதில் நிலைநிறுத்தப்பட்ட விண்கலம், அதுதான் செகண்ட் ஸ்டெப்பு. இன்னும் நாம அதில் காலடி எடுத்து வைக்கல, மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. செகண்ட், தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்துன்னு எல்லாமே இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. செப்பரேஷன் ஆஃப் the lander, அதாவது அந்த குறிப்பிட்ட விண்கலம் இருக்குல்ல, அது வந்து லேண்டர் செப்பரேட் ஆகும். Series of deboost manoeuvres, இந்த லேண்டர் நிலாவில் சேஃபாக தர இறங்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் டீபூஸ்ட் பண்ணப்படும். ஓகேவா, அது இதை குறிக்குது. அஞ்சாவது power descent phase for a soft landing. Safe and சாஃப்டான லேண்டிங் தான் நம்மளோட பிரைமரி குறிக்கோள் இந்த வாட்டி. ஏன்னா சந்திராயன் 2ல நாம விட்ட இடம் இங்கே தான். நிலவுலேருந்து கரெக்டாக 2.1 கிலோமீட்டர் ஹைட்டில் நம்ம லேண்டரோட தொடர்பை நம்ம இழந்துட்டோம். அதுக்கப்புறம் நிலாவில் கிராஷ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னே தெரியல. ஸோ இந்த வாட்டி அந்த தப்பு நடக்கூடாது தான் சாஃப்ட் லேண்டிங் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுதாங்க ஐந்தாவது படிநிலை. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எர்த் பவுண்ட் மேனுவர்ஸில் நாம கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு எப்படிப்பா ஜெயிச்சோன்னு கேட்குறீங்களா? இதை பற்றி தான் இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த ISTRACன்னு சொல்லுவாங்க, ISRO telemetry tracking and command network. இந்த அமைப்பு மூலமாக தான் நம்ம இந்த எர்த் பவுண்ட் மேனுவர்ஸ் இருக்குல்ல, இந்த ஃபங்க்ஷனை ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். விண்வெளியில் இருக்கிற நம்ம விண்கலத்தை நாம் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம்ல, அதுக்கு இந்த அமைப்பு தான் பிரதானமே. இதன் மூலமாக தான் ஆர்பிட் ரைசிங் மேனுவர் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 18ஆம் தேதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேர்ட் ஆர்பிட் ரைசிங் மேனுவர் நடந்துச்சுங்க. அதாவது நீள்வட்ட பாதை இருக்குல்ல, அதில் மூன்றாவது முயற்சி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான முயற்சி அப்போ நடந்துச்சு. கரெக்டாக பிற்பகல் 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும். இதில் நம்ம ஜெயிச்சோம். 51,400 கிலோமீட்டர் இதில் ஹையஸ்ட்டு. இதில் எர்த்து கூட ரொம்ப நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா 228 கிலோமீட்டர். இதை தொடர்ந்து கடந்த 20ஆம் தேதி ஃபோர்த் ஆர்பிட் ரைசிங் மேனுவரை நாம சக்சஸ் பண்ணோம். இல்லை ஹையஸ்ட் டிஸ்டன்ஸ் எர்த்லேருந்து பார்த்தீங்கன்னா 71,351 கிலோமீட்டர், நியரஸ்ட் பார்த்தீங்கன்னா 233 கிலோமீட்டர். கடந்த 25ஆம் தேதி fifth and final orbit raising manoeuvre நடந்துச்சு. கிட்டத்தட்ட 1,27,603 கிலோமீட்டருங்க ஏர்த்துல இருந்து இந்த ஹையஸ்ட் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம விண்கலத்துக்கு. இதில் ஏர்த்துக்கு நியர்ல பார்த்தீங்கன்னா 236 கிலோமீட்டர். ஸோ கடைசி ஆர்பிட் ரேசிங் மேனுவரில் நாம ஜெயிச்சிட்டோம். chandrayaan 3 மிஷனில் பிரதானமான இடம் இது. ஏன்னா லாஸ்ட் இந்த எர்த் ஆர்பிட் மேனுவர் இருக்குல்ல, இதில் நாம சக்சஸ் பண்ணாதான் நிலவை நோக்கின பயணத்தை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ரைட்டு, இப்போ நம்ம சக்சஸ் பண்ணிருக்கோம்ல இந்த ஒரு விஷயம் சார்ந்து. இதனால இஸ்ரோ நேற்றைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம், எப்போ இந்த ஃபிஃப்த் ப்ரொசீஜர் முடியுதுன்னு சொல்லிட்டு. அது முடிஞ்சனால இந்த அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. TLIன்னு சொல்லுவாங்க, த டிரான்ஸ் லூனார் இன்ஜெக்ஷன். என்னப்பா பேர் புதுசா இருக்குன்னு குழம்பிடாதீங்க. பூமியோட நீள்வட்ட பாதையிலேயே சுத்திக்கிட்டு இருந்த நம்ம விண்கலத்தை நிலவோட நீள்வட்ட பாதையில சுத்த வைப்பதற்கான அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை பிடிப்பாங்க. இதுதான் insertion into the lunar orbit அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ப்ரொசீஜர் வர்ற ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி நள்ளிரவு 1 மணி வாக்குல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டேட் அண்ட் டைம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா காத்திருக்கலாம். இந்த chandrayaan 3 mission சார்ந்த அப்டேட்டுக்காக பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களே, உங்களுக்கு இப்போ ஃபுல் பிளேஜான அப்டேட் கிடைச்சிருக்க நம்புற. ரைட்டு, அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க, நம்ம இஸ்ரோ இப்போ ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அதுவும் நம்ம மகேந்திரகிரி இருக்குல்ல, அந்த சைட்ல வச்சுதான் இந்த ககன்யான் மிஷன் இருக்குல்ல, இந்தியாவோட அடுத்த பெருங்கனவு திட்டம்.
அதோட சர்வீஸ் மாடியூல் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் இருக்கு பாருங்க, இதுல 2 ஹாட் டெஸ்ட்டை வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிருக்கு நம்ம இஸ்ரோ. இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 ஹாட் டெஸ்ட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த வெற்றி அப்படியே தொடர்ந்துச்சுன்னா நாம இப்போ பூரிப்படைஞ்சிட்டு chandrayaan 3 mission சார்ந்து இதே பூரிப்பை ககன்யான் திட்டம் சார்ந்தும் கண்டிப்பாக நம்ம பெறுவோம். இந்த ஹாட் டெஸ்ட் எப்படி நடந்துச்சு அப்படின்றத இப்போ நீங்களே பார்த்துட்டு வாங்க. இஸ்ரோ பற்றி நம்ம எந்த அளவு பெருமிதமாக பேசிட்டு இருக்க இதே நேரம் ஃபேக் அக்கௌண்ட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதனோட அட்டகாசமும் அதிகமாயிட்டு இருக்கு. நம்மளுக்கு பொதுவாக என்ன தெரியும், இந்த cinema celebrities, sports personalities, politicians இவங்களுக்கு தான் அதிகமாக ஃபேக் ஐடிஸ் கிரியேட் ஆகி பார்த்துருப்போம். அவங்க பேரில் ஒரு சில பயபுள்ளிங்க காசு பார்த்துட்டு இருப்பானுங்க. இதே சாயல்ல நம்ம இஸ்ரோ பேரில் ஃபேக்கான அக்கௌண்ட்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதை நம்ம மத்திய அரசு கண்டுபிடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா என்னடா அவளை பார்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இது அவங்களே அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, மக்களே இது நம்மளோட பேஜ் கிடையாது, உஷாரா இருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பெரிய பிராண்ட் இருக்குல்ல, அதுவும் அரசு சார்ந்த ஒரு பிராண்ட் இருக்குல்ல, அது பேர்ல ஒரு பேஜ் வருதுன்னா அதை பெரும்பாலும் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். அப்டேட்டுக்காக அந்த ஒரு குறிப்பிட்ட பக்கத்தை நாடிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு அந்த பக்கத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாலும் அவன் கேட்பான், நம்ம இந்திய ரத்தம் உங்க உடம்புல ஓடுதா, இவ்வளோ டொனேட் பண்ணுங்க, அடுத்த ப்ராஜெக்ட் இவ்வளோ காசு தேவைப்படுது, இவ்வளோ டொனேட் பண்ணுங்கன்னு காசு பிடுங்குவானுங்க. ஸோ மக்களே அலர்ட்டா இருங்க, இது நம்ம பேஜ் கிடையாது. ரைட். இந்த சந்திரயான் மிஷன் இருக்குல்ல, இப்போ நம்ம 3ல இருக்கோம். இந்த சந்திரயான் ஆரம்பிச்சது பாருங்க, ஃபர்ஸ்ட் மிஷன். அந்த மிஷன்ல ஒரு மிகப்பெரிய சாதனையை இந்தியா நிகழ்த்துறதுக்கு காரணமே மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான திரு APJ Abdul Kalam ஐயா அவர்கள் தான். அவரோட நினைவு தினம் தான் இன்னைக்கு நாம இந்தியா முழுக்கும் அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இந்த நாள்ல இந்த சந்திராயன் மிஷனுக்கும் அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கும் எப்பேற்பட்ட தொடர்பு இருக்கு அப்படின்றத அப்துல் கலாம் ஐயா அவர்களோட அட்வைசரா இருந்த திரு பொன்ராஜ் அவர்கள்கிட்ட கேட்டிருந்தோம். அவர் பல விஷயங்களை சொல்லியிருந்தாருங்க. அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு கேட்கறதுக்கு. அதை இப்போ நீங்க கேட்டு வாங்களா. ஐயா மட்டும் இப்போ உயிரோடு இருந்திருந்தாருன்னா இந்த மிஷன் நம்ம இப்போ ஆரம்பிச்சிருக்கோம்ல, அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் இப்போ விட்டுருப்பாரு அதை பார்த்துட்டு?
அப்துல் கலாம் உண்மையிலேயே உயிரோடு இன்னைக்கு இல்லை, இருந்திருந்தால் அவர் மாதிரி மகிழ்ச்சி அடையக்கூடியவர் யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது அவர் உருவாக்கிய பிள்ளை, இது அவர் போட்ட விதை. இன்னைக்கு அவரது சீடர்கள், அவருடன் பணியாற்றியவர்கள், அவரது சீடர்கள் இன்றைக்கு அந்த சாதனை சரித்திரம் படைக்கிறாங்க. அப்போ இதற்கு விக்ரம் சாராபாய் முதன் முதலாக இன்ஸ்கோபார் என்ற இருந்த ஆர்கனைசேஷன், அப்போல்லாம் இஸ்ரோ கிடையாது, இன்ஸ்கோபார் இருந்தது. அவர் சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகளை பொறுக்கி எடுக்கிறார். இந்தியாவிலையும் வெளிநாடுகளையும் பொறுக்கி எடுக்கிறார். அப்போ இந்தியாவில் தான் முத முத பொறுக்கி எடுக்கிறாரு. பொறுக்கி எடுத்த முதல் விஞ்ஞானி அப்துல் கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணது அப்துல் கலாம். ஓகே, எப்படி செலக்ட் பண்ணார்? அப்போ ஏடிஇ, நான் அங்கே தான் அடாவில் ஒர்க் பண்ணேன். ஏடிஇ என்னோட பக்கத்து ஆர்கனைசேஷன். இந்த ஏடிஇயில் சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டாக இருந்த அப்துல் கலாம் நந்தி ஹோவர் கிராஃப்டை உருவாக்குறார். இன்றைக்கி நீங்கள்லாம் ட்ரோன் பார்க்குறீங்க. ட்ரோன் என்ன பண்ணுது? சின்ன ட்ரோனு, 4 பக்கமும் ரொட்டார் இருக்குது, மேலே பறக்குது. ஏரோட ஏர் ப்ரெஷரை வச்சு மேலே பறக்குது. அப்துல் கலாம் தான் முதல் ட்ரோனுக்கு வழிவகுத்த முதல் தலைவர். அப்போ அந்த ட்ரோனு வந்து நந்தி ஹோவர் கிராஃப்டை உருவாக்குறார். ஹோவர் கிராஃப்டை உருவாக்கி தரையிலேருந்து ஒரு 1.5 அடி தூரத்தில் பறக்க வைக்கிறார். அதில் எம்ஜிகே மேனன், அன்னைக்கு எம்ஜிகே மேனன் தான் டிஆர்டிஓடைய சயின்டிஃபிக் அட்வைசராக இருந்தார். அவரை பக்கத்தில் வச்சு பறக்க வைக்கிறார். அவர் மூலமாக கண்டறியப்பட்டு விக்ரம் சாராபாய்க்கு சொல்லப்பட்டு இப்படி ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டு அவரை பொறுக்கி எடுத்து முதன் முதலாக ஸ்பேஸ் ப்ரோக்ராமுக்கு நாசாவுக்கு அனுப்பப்படுகிறார் அப்துல் கலாம்.
இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி
இந்தியாவுடைய ரெப்ரசன்ட் பண்ணி ஃபஸ்ட்டு அவர் தான் போகிறார். 6 மாதம் ட்ரைனிங்க்கு அப்புறம் நாசா நீ அங்கேயே இருங்கன்னு சொல்லி ஆஃபர் பண்ணது, முடியாது, நான் இந்தியாவுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வர்றார்.
கூஸ் பம்ப் ஆகும் சார் இதெல்லாம் கேட்க கேட்க.
இந்தியாவுக்கு வந்து தான் அப்துல் கலாம் தான் ப்ராஜெக்ட் டைரக்டர் அப்பாயின்ட் பண்ணுறாங்க SLV-3 ராக்கெட்டுக்கு. அப்போ அப்துல் கலாமோட இணைந்து பணியாற்றியவர் கொரூப்னு ஒருத்தர், ஓகே, இன்னொருத்தர் வந்து கவாரிக்கர்னு ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து முத்துநாயகம். முத்துநாயகம் வந்து 3வது stage, Abdul Kalam 4th stage. But Abdul Kalam entire ப்ராஜெக்ட்டுக்கும் அவர் தான் ப்ராஜெக்ட் டைரக்டர். இப்போ முதல் முயற்சியில் தோல்வி அவர்களுக்கு, 1979 தோல்வி. ஆனால் அவர் கூட சதீஷ் தாவான், பெங்களூரில் கர்நாடகாவில் இருந்த ஐஐசியில் டைரக்டராக இருந்த சதீஷ் தாவன் தான் அப்போ டைரக்டர் விக்ரம் சாராபாய்க்கு அடுத்து. அவர் வந்து நான் இதை பொறுப்பேற்கிறேன்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கொண்டு அவர் அப்துல் கலாம் பின்னால் நின்று அந்த SLV-3 ராக்கெட்டில் அடுத்த ஒரு ஓராண்டுகள் கடுமையாக உழைத்து 1980 சக்ஸஸ் பண்ணுறாங்க. அந்த 1980 சக்ஸஸ் பண்ணதை பார்த்து நான் சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சவன் நான். பேப்பரை பார்த்து, தினத்தந்தி பேப்பரை பார்த்து, விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்து சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சேன். அப்துல் கலாம் மாதிரி நானும் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சேன். 15 ஆண்டு கழித்து அவர்கிட்டே வேலை வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. 15 ஆண்டுகள் கழிச்சு. நீங்கள் எப்போ பார்த்தீங்க அப்துல் கலாம்? உங்களுக்கெல்லாம் எப்போ தெரியும்? அவர் பிரசிடென்ட் ஆன பிறகு தெரியும். ஆனால் 1980 முதன் முதலாக வெற்றி பெற்றவுடன் அவர் மாதிரி நான் சயின்டிஸ்ட் ஆகணும்னு 1980 நான் கனவு கண்டேன். 1995 நான் ministry of defence aeronautical development ஏஜென்சியில் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் தயார் பண்ணக்கூடிய LCAல ஜாயின் பண்ணும் பொழுது அவர் தான் எனக்கு ப்ராஜெக்ட் அப்போ தெரியாது. ஆனால் ஜாயின் பண்ண பிறகு தான் தெரியும். அதற்கடுத்து 20 ஆண்டுகள் அவருடனே சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது.
அப்போ ஒரு விஷன் தானே. அப்போ அன்றைக்கு அப்துல் கலாமை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் அவரோட ஜாயின் பண்ணேன், அவரோட ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது போர் விமான துறையில். அது மாதிரி இன்னைக்கு அப்துல் கலாமோட கூட இருந்து பணியாற்றியவர்கள் இன்றைக்கு சரித்திர சாதனை படைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் சிவதாணு பிள்ளை அவர் கூட இருந்து, பிரம்மோஸ் அவர் தான் பிரம்மோஸுடைய சீஃப். அவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா YS Rajan அவர் கூட இருந்தவர். விஷன் 2020 அவர் தான் கூட இருந்தார். அதற்கடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் கூட நாராயணமூர்த்தி மதுரைக்காரர் தான் அவர் கூட ஒர்க் பண்ணார் 30 வருஷம். ஜெனரல் சுவாமிநாதன் ஒருத்தர், அவர் கூட நாங்கள்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அவர் வந்து டிஆர்டிஎல்ல ஒர்க் பண்ணார் அவர் கூட. அதுக்கடுத்து பார்த்தீங்க மயில்சாமி அண்ணாதுரை முதல் முதலாக சந்திராயன் 1 பண்ணி அப்துல் கலாம்கிட்ட கொண்டாந்து காமிச்சார். அது ஒரு தனி கதை சொல்கிறேன், வேணும் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அடுத்து வந்த வானதி வினிதா, அதுக்கு அடுத்து வந்த இன்னைக்கு வீரமுத்துவேல்,
மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், வனிதா அவர்கள், வீரமுத்துவேல் 3 பேருமே இந்த சந்திராயன் மிஷன்ல, எஸ் சந்திராயன் மிஷன்ல திட்ட இயக்குநர்களாக இருந்தாங்க.
வீரமுத்து, 3 பேருமே தமிழர்கள், திட்ட இயக்குனர் ப்ராஜெக்ட் டைரக்டர்ஸாக இருந்தாங்க. அப்துல் கலாம் SLV3 project director. இவங்க அத்தனை பேருமே வரிசையாக ப்ராஜெக்ட் டைரக்டர்ஸ்.
அது எப்படி சார் சாத்தியம்? இந்தியாவில் அவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் இந்த சந்திராயன் சார்ந்த எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும் அதில் டேரக்டர்னு பார்த்தா நம்மளுக்கு தான் உட்கார்றாங்க. இது எப்படி சாத்தியம்?
அது வந்து இது it's coincidence தான் சொல்லணும். ஆனால் அவர்களது திறமை, அவர்களது உழைப்பு, அவர்களது சாதனை சரித்திரம். அதாவது ஒரு லேடரில் நீங்கள் வரணும் அப்படின்னா சயின்டிஸ்ட் சியா ஜாயின் பண்ணுறீங்க. நான் சயின்டிஸ்ட் சியா தான் ஜாயின் பண்ணேன். CDEFG G வரைக்கும் நான் போனேன். ஸோ அப்போ அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? அந்த ஜி அந்த லெவலுக்கு போய் ப்ராஜெக்ட் டைரக்டர் ஆகி அந்த மிஷனுடைய ப்ராஜெக்ட் டைரக்டர் ஆகணும். நீங்கள் ஆகக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தி அந்த சாதனையை படைத்திருக்காங்க.
ஆனால் ஹாட்ரிக் சாதனை அமைஞ்சிருக்கு சார் இந்த வாட்டி தமிழர்கள் 3வது முறை தொடர்ந்து.
ஆமாம், அது ஹாட்ரிக். ஆமாம்,
பெரிய விஷயம் சார். நாங்கள் கேள்விப்பட்ட அந்த விஷயம் உங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இது போல் சந்திரயான் ஃபர்ஸ்ட் மிஷன் அப்போ மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் கலாம் ஐயாவை பார்த்து நாங்கள் வந்து நிலவை சுற்றி வரதுக்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதாகவும், கலாம் ஐயா ஒரு தடவை தொட முடியுதான் பாருங்களேன், ஒரு பொருளையாச்சும் நிலவில் ட்ராப் பண்ண முடியுதான் பாருங்களேன் அப்படின்னு அவர் கேட்டதாக சொல்லப்படுது. இது உண்மையா ஐயா?
அது உண்மைதான். ஏன்னா அப்போ வந்து டைரக்டர் கலாம் வந்து 11வது இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தார். அங்கே பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்டில் ராஷ்டிரபதி பவனில் நான் டைரக்டர் டெக்னாலஜி இன்டர்ஃபேஸாக அப்துல் கலாம் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து சந்திராயன் டீம் வந்தாங்க. மயில்சாமி அண்ணாதுரை தலைமையில் மற்ற விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து அப்துல் கலாம்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக வந்தாங்க. ஸோ I was there. அப்போ கூட இருந்து அப்போ பண்ணும்போதும் அப்போ அப்துல் கலாம் அதை ரிவ்யூ பண்ணார். என்ன பண்ணியிருக்காங்க, சந்திராயன் 1 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரிவ்யூ பண்ணார். பண்ணும்பொழுது அது lunar orbiter, first lunar orbiter போகிறோம். என்ன லூனார் ஆர்பிட் போகிறதே சேலஞ்சிங்கான மிஷன். இது வரைக்கும் இந்தியா பண்ணாத மிஷன் அது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம SLV 3 இருக்கட்டும், ASLV, PSLV, GSLV இத்தனை ராக்கெட்ஸும் நம்ம எதுக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னம்னா, ஒன்று ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்டில் நம்ம வந்து சேட்டலைட்டை வந்து அந்த ஆர்பிட்டில் ரொட்டேட் நிலைநிறுத்துறதுக்கு பயன்படுத்தியிருக்கோம்.
செயற்கைக்கோள்ல நிலைநிறுத்தம்
இல்லைன்னா லோ எர்த் ஆர்பிட்டில் 1000 கிலோமீட்டர் லெவலில் நிலைநிறுத்துறதுக்கு பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் ஜியோ சிங்க்ரனஸ் ஆர்பிட்டில் இருந்து லூனார் டிரான்ஸ்லூனார் ஆப்ஜெக்ட்டுக்கு போய் அதாவது இந்தியா பூமியினுடைய புவியீர்ப்பு விசையை தாண்டி டிரான்ஸ்லூனார் ஆப்ஜெக்டில் பயணப்பட்டு அடுத்து மூனுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்குள்ளே போய் அதில் அந்த ஆர்பிட் பண்ணி லூனார் ஆர்பிட் பண்ணி அதுக்கப்புறம் லேண்ட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம். அப்போ இந்த ஃபஸ்ட்டு சாதனையே மிகப்பெரிய சாதனை. அப்போ எர்த் ஆர்பிட்டில் இருந்து டிரான்ஸ் லூனார் ஆர்பிட்டுக்கு போய் அதுக்கப்புறம் லூனார் ஆர்பிட் வர்ற பண்ண வேண்டிய வேலையை பண்ண போகிறாங்க முதன் முதலாக. அப்போ அப்துல் கலாம் சொன்னார், முதன் முதலாக லூனார் ஆர்பிட் பண்ணுங்க, ஆனால் you create a moon impact probe.
சொன்னார் சார்.
ஆமாம், மூன் இம்பேக்ட் ப்ராபை கிரியேட் பண்ணுங்கள். கிரியேட் பண்ணி அதில் ஒரு கேமரா ஃபிட் பண்ணுங்கள், டேட்டா சென்சாரை ஃபிட் பண்ணுங்கள். ஃபிட் பண்ணி ஒரு கொடியை, நம்ம இந்திய கொடியை அதில் வச்சு அது வந்து முதன் முதலாக போய் லேண்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்ன உடனே, சார் நாங்கள் எதுவும் பிளான் பண்ணலையே அப்படின்னாங்க. பிளான் பண்ணுங்கன்னாரு.
மயில்சாமி சார் சொன்னாரு பிளான் பண்ணலன்ட்டு.
ஆமாம், பிளான் பண்ணலைன்னு. பிளான் பண்ணுங்க, கிரியேட் மூணு இம்பேக்ட் ப்ராப் படி அப்படின்னாரு. பண்ணி நீ வந்து லேண்ட் பண்ணு, அப்போ டேட்டா சென்சாரை பண்ணு, அது அங்கேருந்து லூனார் ஆர்பிட்டரில் இருந்து நீ த்ரோ பண்ணக்கூடிய இந்த மூணு இம்பேக்ட் ப்ராபு கீழே போய் விழுகிறதுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கணும், டேட்டா கலெக்ட் பண்ணணும், அந்த டேட்டாவை கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும். 8 செகண்டு இதுக்குள்ளே இதை எல்லாத்தையும் அனுப்பணும். 8 செகண்டோ 8 நிமிஷமோ எவ்வளோ நேரம்னு நம்மளுக்கு தெரியாது, ஆனால் இதுக்குள்ளே அதை அனுப்பணும். அந்த அனுப்புறதுக்குள் அந்த டேட்டா நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மூணில் இம்பேக்ட் பண்ணிட்டோம், அப்போ நம்ம இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்மூத் லேண்டிங், சாஃப்ட் லேண்டிங் எல்லாம் அப்புறம் பார்ப்போம். நெக்ஸ்ட் மிஷனில் பண்ணுங்க, ஃபஸ்ட்டு இதை பண்ணு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சந்திராயன் மிஷனை தள்ளி வச்சு இந்த மூணு இம்பேக்ட் ப்ராபை கிரியேட் பண்ணி அதை வந்து அப்டேட் பண்ணாங்க. நான் தான் கூட இருந்து தொடர்பில் இருந்தேன். அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணாங்க. அப்டேட் பண்ணி அதை வந்து கரெக்டாக வந்து லேண்ட் பண்ணுறதுக்கான எல்லாமே டெஸ்ட் பண்ணிட்டோம். Sir, everything is going fine, நம்ம லோக்கலில் இது கிரவுண்ட் சிமுலேஷனில் நம்மளுக்கு டேட்டா கரெக்டாக வருது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கன்ஃபார்ம் பண்ண பிறகு அப்புறம் தான் லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணி அப்போ வந்து இதனுடைய ரெவ்யூ மீட்டிங் வந்து நாசாவில் நடக்குது. இதை ஃபஸ்ட்டு வந்து லான்ச் வெஹிக்கிள் நம்ம இந்தியனுடைய இண்டிஜினியஸ் லான்ச் வெஹிக்கிள். ஆனால் சந்திராயன் 1னுடைய பேலோடு வந்து நாசா அண்டு இஸ்ரோனுடைய ஜாயின் கூட்டு தயாரிப்பு. அப்போ இதனுடைய ரெவ்யூ மீட்டிங் வந்து நாசாவில் JPL நடக்குது, ஜெட் ப்ரொபல்ஷன் லெபார்ட்டரியில் நடக்குது. அந்த ரெவ்யூ மீட்டிங்கு நாங்கள் போகிறோம். அப்துல் கலாமோட நான் போகிறேன் கூட. அப்துல் கலாம் வர்றாரு. அன்றைக்கு சேர்மன் இஸ்ரோ மாதவன் நாயர் வர்றாரு கூட அன்றைக்கி. ஆனால் மயில்சாமி நாதரன் அங்கே வரல, அங்கே வரல. மாதவன் நாயர் வராரு, அப்துல் கலாம் வராரு, நான் போகிறேன். நாங்கள் எல்லோரும் இஸ்ரோனுடைய சயின்டிஸ்ட் ஒரு வராங்க, நாசாவுடைய சயின்டிஸ்டில் ஒர்க் பண்ணக்கூடிய சயின்டிஸ்டோட ஒரு ரெவ்யூ மீட்டிங் நடக்குது. அப்போல்லாம் உலகத்திற்கு தெரியாது நிலவில் தண்ணீர் இருப்பதை இந்த சந்திராயன் 1 கண்டுபிடிச்சுன்னு தெரியாது, எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அங்கே எங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்களுக்கு தான் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க.
நீங்க இன்னும் அறிவிக்கல.
உலகத்துக்கு அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெவ்யூ மீட்டிங் நடக்குது. அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு ரெவ்யூ பண்ணுறாங்க. அப்துல் கலாம் இங்கிட்டு, நான் இந்த பக்கம், இங்கிட்டு மாதவன் நாயர், இங்கிட்டு நாசா சயின்டிஸ்ட், இங்கிட்டு இஸ்ரோ சயின்டிஸ்ட் உட்காந்துருக்காங்க. ஸோ ரெவ்யூ மீட்டிங் நடக்குது. எப்படி வந்து அதனுடைய அட்மாஸ்பியரில் அந்த லூனார் ஆர்பிட்டரில் இருந்து கிரவுண்ட்லேருந்து படக்கூடிய ரெஃப்ராக்ஷனில் வரக்கூடிய அந்த ஸ்பெக்ட்ரத்துலேருந்து அந்த ஸ்பெக்ட்ரத்தை அனலைஸ் பண்ணி அந்த ஸ்பெக்ட்ரத்துலேருந்து இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் HO and H2O molecule இருக்குது என்பதை டேட்டாவோட ரியலிஸ்டிக்காக ப்ரூவ் பண்ணி அல்காரிதம் அல்காரிதத்தை வச்சு ப்ரூவ் பண்ணி அதை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் அதை பப்ளிஷ் பண்ணாங்க. அதை வந்து எல்லா டெஸ்ட்டையும் ப்ரூவ் பண்ணி எவரிபடி is accepted that இது இருக்குன்னு சொல்கிறத நாங்கள் சார் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம், அதுக்கு முன்னால் வந்து அப்துல் கலாம் கிட்ட நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம்னு ப்ரெசென்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அன்னைக்கு தான் ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷமான தருணம். சார் இந்தியா அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னு. அன்னைக்கு அது பண்ணி முடிஞ்ச உடனே, மீட்டிங் முடிஞ்ச உடனே சீஃப் சயின்டிஸ்ட் எந்திரிச்சார். நாசாவுடைய சீஃப் சயின்டிஸ்ட், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை அந்த நேரத்தில். அவர் எந்திரிச்சு, sir doctor Kalam, I would like to make a one important note here அப்படின்னார். ஓகே here proceed அப்படின்னார். சொன்ன உடனே அவர் சொன்னார், America tried to find a water molecule on the moon for many decades, we could not find a water molecule on the moon. Okay, அது மாதிரி மற்ற நாடுகள், விண்ணை அளந்த மற்ற நாடுகளும் நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிவதற்கு பல்வேறு முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அவங்களாலேயும் முடியலை. ஆனால் என்றைக்கு நாசா இஸ்ரோவோடு சேர்ந்ததோ, அமெரிக்கா இந்தியாவோடு சேர்ந்ததோ, எங்கள் முதல் முயற்சியிலே நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொன்னார். என்ன ஒரு அப்போ எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் உண்மையிலேயே மயிர் கூச்செறிஞ்சது. எப்படி how can you tell me how you achieved it அப்படின்னு கேட்டார் Abdul Kalam sir. It is all because of Indians mathematical knowledge, scientific knowledge and then engineering capability. இந்த மூன்று தான் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. இந்த algorithms, physics, chemistry, biology and then engineering, இந்த நான்கு சப்ஜெக்டு உங்கள் இந்தியன் விஞ்ஞானிகளுக்கு ஏற்பட்ட அந்த நான்கு சப்ஜெக்ட் இருந்த நான்கு சப்ஜெக்ட் நாலேஜ் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு அப்படி சொன்னார்.
மறைந்தாலும் சூரியன் சூரியன் தாங்க. கலாம் ஐயா அவர்களை பற்றி தான் சொல்கிறேன். ஓகே, இந்த கான்டென்ட் முடிவில் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் 1 டேட்டை இப்போ இஸ்ரோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே, காத்திருப்போம், எதிர்பார்ப்போடு காத்திருப்போம். அன்னைக்கு கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் நடக்கும், நடக்கணும், எதிர்பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.